மாறுவேடத்தில் வீட்டுக்குள் வந்து துப்பாக்கிதாரிகள் இயங்க மறுத்த துப்பாக்கியால் தப்பிய உயிர், மதில் பாய்ந்து தப்பிய போது மாட்டிய பரிதாபம். தென்னிலங்கையில் பரபரப்பு சம்பவம். தான் எழுதிய புத்தகமே தனக்கு எமனான பரிதாப நிலையில் pillayan. சிஐடிக்கு துப்பு கொடுத்த pillayan எழுதிய ஈஸ்டர் படுகொலை தொடர்பான புத்தகம். இந்த தகவல்கள் கிடைத்தது எப்படி என கிளறும் சிஐடி. நடுவீதியில் பயணிகள் பேருந்தை மறித்து ஓட்டுநரை சண்டை களைத்த காவாலிகள். தமிழர் பகுதியொன்றில் நடந்த வைரல் சம்பவம். சிறைக்குள் போலீசார் காட்டிய அதிரடி. நேற்றிரவு இறந்து உயிர் பெற்று மீண்டும் இன்று காலை உயிரிழந்த don pirasath. வெளியானது உத்தியோகபூர்வ தகவல்கள். தமிழருக்கு எதிராக பெரும் எதிர்ப்பலைகளில் ஈடுபட்டவர் எனவும் தகவல். தன்னை கூறிய ஆயுதத்தால் தாக்க முற்பட்ட நபரை லைசன் பெற்ற துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற வர்த்தகர். தென்னிலங்கையில் நடந்த அடுத்த பரபரப்பு சம்பவம். சிறைக்குள் பிள்ளையானுக்கு என்ன நடக்கின்றது முழு விவரங்களையும் வெளியிட்டு anura தரப்பு. சிஐடிக்கு வந்து குவியும் பிள்ளையானின் குற்றச்சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்கள். வெளிநாட்டில் தூக்கப்பட்ட பிள்ளையானின் முக்கிய புள்ளி. இந்தியாவுக்கு கடத்த முயன்ற எட்டு கிலோ தங்கம் தமிழர் பகுதியொன்றில் பாலம் பாலமாக கைப்பற்றப்பட்ட தங்க கட்டிகள். கொழும்பில் நடுவீதியில் நபரொருவரை தாக்கிய அர்ச்சுனா எம்பி நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. மீண்டும் சிக்கலில் மாட்டிய அர்ச்சுனா. ஜாலில் காவல்துறையினரின் கடும் அட்டகாசம். கைத்துப்பாக்கி முனையில் இழுத்துச் செல்லப்பட்ட இளைஞன் பார்க்கச் சென்ற தாயையும் பிடித்து அடைத்து வைத்த பரிதாபம். சாணக்கியனிடம் மான நஷ்டம் கோரிய pillayan சிஐடியிடம் மாட்டிவிட்டது சாணக்கியனா? பொது வெளியொன்றில் பரபரப்பு அறிவிப்பு. நேற்றிரவு காரில் வந்து கொண்டிருந்த இளைஞர்களின் கண்களுக்கு அதிக ஒளியுள்ள டோர்ச் லைட்டை அடித்து அராஜகத்தில் ஈடுபட்ட மாங்குளம் போலீசார். வடக்கில் அதிகரித்து வரும் போலீசாரின் அட்டூழியங்கள். இறுதி யுத்தத்தின் முடிவுறா சாட்சியாய் பாழடைந்து கிடந்த வட்டுவாகல் பாலம் ஜனாதிபதி அனுரவின் உத்தரவால் பிறந்த நல்ல காலம். அமைச்சரின் நேரடி விஜயத்துடன் ஆரம்பமாகும் கட்டுமானம். தமிழர் பகுதியொன்றில் காட்டுக்குள் நடந்த சட்டவிரோத சம்பவம். தேடிச் சென்ற போலீசார் எடுத்து அதிரடி முடிவு. கட்டுநாயக்க போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆடியம்பலம் தெமட்டாவ பகுதியிலுள்ள தொழிலதிபரை சுட்டுக் கொல்ல முயற்சித்த இரு துப்பாக்கிதாரிகளில் ஒருவர் துப்பாக்கி மற்றும் ரவைகளுடன் செவ்வாய்க்கிழமை மதியம் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆடியம்பலம் கம்பமோட்டாவா பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய அஞ்ஞன் என்ற குறித்த தொழிலதிபர் கடன் வழங்கும் தொழிலையும் நடத்தி வருபவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவ தினத்தன்று காலை பத்து ஐந்து மணியளவில் சிவப்பு நிற மோட்டார் சைக்கிளில் வந்த சந்தேக நபர்கள் வாகனத்தின் புத்தகத்தை வைத்து பணம் பெற்றுக்கொள்ள வந்ததாக தெரிவித்துள்ளனர். வந்தவர்களின் நடத்தையில் சந்தேகமடைந்த தொழிலதிபர் உடனடியாக ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்தி வீட்டின் நுழைவாயிலை மூடியுள்ளார்.
இதன்போது பதற்றமடைந்த சந்தேக நபர்கள் தொழிலதிபரை சுட்டுக் கொல்ல முயற்சித்துள்ளனர். ஆனால் துப்பாக்கிகள் சரியாக செயல்படாததால் தங்கள் முயற்சியை கைவிட்ட துப்பாக்கிதாரிகள் உடனடியாக திரும்பியோடி தொழிலதிபரின் வீட்டின் ஒன்பது அடி சுவரிலிருந்து குதித்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களில் ஒருவரின் கால் முறிந்துள்ளதோடு மேலும் அவர் தனது துப்பாக்கியால் தன் உயிரை மாய்த்துக் கொள்ளவும் முயன்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து கட்டுநாயக்க போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் தொழிலதிபரின் வீட்டுச் சுவருக்கு அருகில் விழுந்து கிடந்த அம்பாறை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து ரிவால்வர் வகை துப்பாக்கி ஒன்று, ஐந்து துப்பாக்கி ரவைகள், ஒன்பது மில்லிமீட்டர் ரக கை துப்பாக்கிக்கான ஒன்பது தோட்டாக்களுடன் கூடிய ஒரு மேகசின் மற்றும் ஒன்பது மில்லிமீட்டர் கை துப்பாக்கிக்கான வெற்று மேகசின் ஆகியவற்றை கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தற்போது மருத்துவ சிகிச்சைக்காக நீர்கொழும்பு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மற்றொரு துப்பாக்கிதாரி ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டலுடன் பகுதியிலிருந்து காணாமல் போயுள்ளார். இருப்பினும் அவர் நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடாத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்புள்ளதாக தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் தீவிர விசாரணைகளில் பல திடுக்கிடும் தகவல்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்துள்ளதாக அமைச்சர் விமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் pillayan வெளியிட்ட புத்தகத்தையே குற்றப்புலனாய்வு பிரிவினர் பெரும் ஆதாரமாக்கியுள்ளனர். இந்த புத்தகத்தில் உள்ள விடயங்கள் எப்படி இவரால் எழுதப்பட்டது, இவற்றிற்கான மூலங்கள் இவருக்கு எங்கிருந்து பெறப்பட்டது என்ற விவரங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்துள்ளதாக ரகசிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த புத்தகத்தினுடைய பின்னணி குறித்து pillayan தற்போது மெல்ல மெல்ல கூறத் தொடங்குவதாக தகவல்களும் கசிந்துள்ளன. கிளிநொச்சி வலைப்பாடு பகுதியில் தெருவில் செல்வோருடன் ரவுடித்தனம் செய்யும் காவாலிகள் தனியார் பஸ் ஒன்றை மறித்து ரவுடித்தனம் செய்யும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. கிளிநொச்சி வலைப்பாட்டு பகுதியில் தெருவில் நிற்கும் குடிகார காவாலிகள் சிலர் அண்மை காலமாக பயணிகளுக்கு பெரும் தொல்லைகளை கொடுத்து வருகின்றதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இக்காவாலிகள் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு பயணிகள் பஸ் ஒன்றை நிறுத்தி சாரதி நடத்துனர்களை தாக்குவது, பயணிகளை தாக்குவது என சினிமா பாணியில் தமது காவாலித்தனமான செயற்பாடுகளை செயற்படுத்தி வந்திருந்தனர். இருப்பினும் இது தொடர்பாக ஜெயபுரம் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் கவலை தெரிவித்து வந்திருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனிடம் சிலர் முறையிட்டும் கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இறுதியில் முகப்புத்தகத்தில் இயங்கி வரும் ஒரு சாரரினால் சுட்டிக்காட்டப்பட்டதற்கிணங்க ஜெயபுரம் போலீசார் குறித்த ரகளையில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடித்து உரிய கவனிப்பு கவனித்ததாக அறிய முடிகின்றது. மேலும் பின்னர் குறித்த பஸ் சாரதி மற்றும் நடத்துனர்கள் போலீஸ் நிலையம் சென்று அவர்களை மன்னித்த பின்னர் விடுதலை அளிக்கப்பட்டதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சமூக மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் don pirasath உயிரிழந்துள்ளதாக இன்று காலை மீண்டும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி don pirasath ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் மீண்டும் நேற்றிரவு குறித்த நபர் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் நள்ளிரவில் அவர் இதுவரையில் மிக ஆபத்தான நிலையில் உயிருடன் இருப்பதாக மீண்டும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் இன்று காலை போலீசார் வெளியிட்டுள்ள தகவல்களின்படி don pirasath உயிரிழந்துள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழப்பச் செய்திகளால் சமூக வலைதளங்களில் போலீஸ் ஊடகங்களுக்கு எதிராக மக்கள் கொதித்தெழுந்துள்ளதை அவதானிக்க முடிந்துள்ளது. மேலும் don pirasath மீது நான்கு துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் இந்த தாக்குதலை நடாத்தியதாகவும் கூறப்படுகின்றது. மீதொட்டுமுல்ல பிரதேசத்தில் லக்சந்த செவன எனப்படும் அடுக்குமாடி கட்டட தொகுதியில் பிரியசாத்துக்கு சொந்தமான வீட்டில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. don pirasath Sri Lanka பொதுஜன முன்னணியின் ஆதரவாளராக செயற்பட்டவர் என்பதுடன் நவசிங்கள என்ற பௌத்த இயக்கத்தின் முக்கிய செயற்பாட்டாளர்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கட்டான பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு ஏழு பத்து மணியளவில் கட்டான கட்டியான பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் நபரொருவர் வர்த்தகர் ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்க முற்பட்டுள்ள நிலையில் வர்த்தகர் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் தாக்க முற்பட்ட நபர் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் துப்பாக்கியால் தாக்கப்பட்டவர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்ட நபர் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் என தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி உரிமம் பெற்ற துப்பாக்கி என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிள்ளையானிடம் அவருக்கு எதிரான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டில் மாத்திரம் பிள்ளையானுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது அவர் மீதான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பான சாட்சியங்கள் கிடைத்து வருகின்ற நிலையில் அது குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மேலும் பலர் கைது செய்யப்படும் போது இந்த வலையமைப்பு மற்றும் அதன் விசாலம் குறித்து அறிந்து கொள்ள முடியும் என்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு அப்பாலான திகதிகளில் இடம்பெற்ற பல கொலைகள் மற்றும் கப்பம் கோரல்கள் குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சிறையில் இருந்த pillayan இதில் தொடர்புபடவில்லை என மறுக்க முடியாது. கடந்த காலங்களில் பலர் சிறையிலிருந்து குற்றங்களை வழிநடத்திய வரலாறுகள் உள்ளன. எனவே pillayan இதன் பின்னணியில் உள்ளாரா என்பது குறித்து விசாரணைகளில் தெரிய வரும் எனவும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் நாட்களில் பிள்ளையானின் முக்கிய சகாக்களில் ஒருவர் அல்லது இருவர் ரகசியமாக திடீரென்று கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
மேலும் பிள்ளையானின் சகாக்களாக கருதப்பட்டு மலேசியாவிலிருந்து நால்வர் அழைத்து வரப்பட்டுள்ளதாகவும் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து உத்தியோகபூர்வமற்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு கடத்த முயன்ற எட்டு கிலோகிராம் தங்கம் மன்னார் கடற்பரப்பில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மன்னார் கடற்பரப்பில் நேற்றிரவு சந்தேகத்திற்கிடமாக பயணித்த கட்டுமரத்தில் மிகவும் சூட்சுமமாக மறைத்து எடுத்துச் செல்லப்பட்ட தங்கமே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. சட்டவிரோத மீன்பிடிக்கு பயன்படுத்தப்படும் டைனமைட் போன்று தயாரிக்கப்பட்டு எடுத்துச் செல்லப்பட்ட எட்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடை கொண்ட தங்கத்தை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். இதனை அடுத்து மன்னாரைச் சேர்ந்த இருவரும் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பில் வைத்து நபர் ஒருவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியமை தொடர்பில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்கவினால் நேற்றைய தினம் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பேஸ்லைன் வீதியில் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கார் விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். இதனை அடுத்து வாகனத்தில் இருந்தவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியதாக கிராண்ட்பாஸ் காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்ததுடன் தாக்குதலில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் லசந்த அபேவர்த்தன நேற்று நீதிமன்றத்தில் சாட்சியமளித்தார். விசாரணைகளை பரிசீலித்த நீதவான் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். யாழில் மனிதாபிமானமற்ற முறையில் இளைஞர் ஒருவர் துப்பாக்கி முனையில் காவல்துறையினரால் அழைத்துச் செல்லப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மருதங்கேணி காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் உள்ளூராட்சி வேட்பாளர்களுக்கான சந்திப்பொன்றினை காவல்துறையினர் ஏற்பாடு செய்துள்ளனர். குறித்த சந்திப்புக்கு தமிழ் மக்கள் தேசிய முன்னணியின் செயற்பாட்டாளரான ஜெகதீஸ்வரன் சற்குணாதேவி செல்லவில்லை. இதனை அடுத்து அவரது வீட்டுக்கு துப்பாக்கிகளுடன் சென்ற காவல்துறையினர் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்தும் ஏன் வரவில்லை என கேட்டுள்ளார். அதற்கு அவர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமையால் தான் தற்போது வேட்பாளர் இல்லை எனும் காரணத்தினால் சந்திப்புக்கு வரவில்லை என காவல்துறையினருக்கு பதிலளித்துள்ளார். காவல்துறையினர் அழைத்தால் காவல் நிலையம் வர வேண்டும் என அவரை அச்சுறுத்தி தர்க்கப்பட்டுள்ளனர். இதனை அவதானித்த சற்குணாதேவியின் மகன் அம்மாவை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம் என காவல்துறையினரிடம் கோரிய போது காவல்துறையினர் மகனுடன் முரண்பட்டுள்ளனர். பின்னர் மேலங்கி இல்லாது சரத்துடன் குறித்த இளைஞனை கைது செய்து சாரத்தில் பிடித்து இழுத்துச் சென்ற போது சரம் அவிழ்ந்ததையும் கருத்தில் எடுக்காது மனிதாபிமானமின்றி இளைஞனை காவல் நிலையம் அழைத்துச் சென்றுள்ளனர். மேலங்கியின்றி இளைஞனை வீதியில் சாரம் அவிழும் நிலையில் சாரத்தை பிடித்து காவல்துறையினர் இழுத்துச் செல்லும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் பல தரப்பினரும் காவல்துறையினரின் செயற்பாட்டுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தேசிய மக்கள் முன்னணியின் வடமராட்சி கிழக்கு அமைப்பாளர் ஜெகதீஸ்வரன் சற்குணாதேவி மருதங்கேணி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட தனது மகனை பார்ப்பதற்காக சென்ற வேளை அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிள்ளையானை கைது செய்து விசாரித்தால் பல உண்மைகளை கண்டறியலாம் என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் தனது உரையில் தெரிவித்திருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் நான்காவது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு நீதி கோரி இடம்பெற்ற நிகழ்வில் அசாத் மௌலானா ஐநாவிற்கு சமர்ப்பித்த அறிக்கையை சமர்ப்பித்திருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிள்ளையானுக்கும் ஈஸ்டர் தாக்குதலுக்கும் தொடர்பிருப்பதாக சாணக்கியன் கூறியதன் அடிப்படையில் தனக்கு எதிராக மான நஷ்டம் கோரி வழக்கு தொடரப்பட்டதாக சாணக்கியன் கூறியுள்ளார். குறித்த வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பின்னர் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். நேற்றிரவு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் காரில் வவுனியா நோக்கி பயணித்துள்ளனர். இதன்போது மாங்குளம் போலீசார் அவர்களை வழிமறித்தனர். வழிமறிக்கும் போது டார்ச் லைட்டின் வெளிச்சத்தை கண்களில் பாய்ச்சினர். இதனால் காரில் பயணித்த இளைஞர்கள் நிலை குலைந்திருந்தனர். இதன் நிலையில் காரிலிருந்து இறங்கிய இளைஞர்கள் இப்படி வெளிச்சத்தினை கண்களில் பாய்ச்சி வாகனங்களை மறிக்கக்கூடாது என எடுத்துரைத்துள்ளனர். இதன் போது குறுக்கிட்ட போலீசார் இளைஞர்களை மிரட்டும் வகையில் அப்படித்தான் செய்வோம், என்ன செய்ய முடியும் என கூறினர். இதன் போது இளைஞர்கள் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவே இவ்வாறு வாகனங்களை டார்ச் லைட் வெளிச்சத்தை கண்களில் பாய்ச்சி மறிக்கக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளார் என கூறினர். இதன்போது போலீசார் அவரது அறிவிப்பு குறித்து எமக்கு தெரியாது என்று கூறிவிட்டு சிங்களத்தில் பேச ஆரம்பித்தனர். இந்த நிலையில் இளைஞர்கள் எமக்கு சிங்களம் தெரியாது, தமிழில் பேசுங்கள் என கூறிய வேளை, இது ஸ்ரீலங்கா, நீங்கள் சிங்களம் பேசத்தான் வேண்டும், தமிழில் எல்லாம் பேச முடியாது என்று மிரட்டியிருந்தனர். குறித்த போலீசார் மேலங்கியினை அணிந்திருந்த நிலையில் அவர்களது தகட்டிலக்கம் மறைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உங்களது தகட்டு இலக்கத்தை கூறுங்கள், நாங்கள் இது குறித்து வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால் அவர்களிடம் முறையிடுகிறோம் என இளைஞர்கள் கூறினர். இதன்போது போலீசார் நீங்கள் அவரிடம் கூறி எதுவும் செய்ய போவதில்லை, எவராலும் எதுவும் செய்ய முடியாது, தகட்டு இலக்கமும் வழங்க முடியாது என மிரட்டி அனுப்பினர். டபிள்யூ பி பிஐகே முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு என்ற மோட்டார் சைக்கிளில் வந்த போலீசாரே இவ்வாறு அராஜகத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன் பின்னர் வந்த வாகனங்களையும் போலீசார் டார்ச் லைட் ஒளி பாய்ச்சியே வழிமறித்தனர். anura அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் போலீசாரின் அராஜகம் கட்டவிழ்த்து விடப்பட்டு காணப்படுகின்றது. இது குறித்து செய்திகள் வெளியாகிய நிலையிலும் உரிய தரப்பினர் நடவடிக்கை எடுப்பது போல் தெரியவில்லை. எனவே உரிய அதிகாரிகள் இவ்வாறான சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது என இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். நீண்டகாலமாக புனரமைக்கப்படாத நிலையில் காணப்பட்ட mullaithivu வட்டுவாகல் பாலத்திற்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். குறித்த கள விஜயம் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த பாலத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டில் ஜனாதிபதி அருண்குமார் திசாநாயக்கவினால் ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதோடு கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இதன் ஆரம்ப வேலைகள் வருகின்ற ஜூன் மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையிலேயே அமைச்சர் அங்கு கள விஜயம் செய்துள்ளார்.
வட்டுவாகல் பாலத்தினை அமைப்பதற்கான வரைபடம் உள்ளிட்ட அனைத்து வேலைகளும் முடிவடைந்துள்ளன. எதிர்வரும் ஜூன் மாதம் அளவில் பாலம் புனரமைப்பிற்கான ஒப்பந்ததாரர்களுக்கான கோரல் விடுக்கப்பட உள்ளது. அதன் பின்னர் ஆகஸ்ட் மாதம் அளவில் கட்டுமான பணிகள் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதி பகுதிக்குள் இந்த வேலை திட்டத்தினை முடித்து வைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் ம ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். மூதூர் தங்கபுரம் காட்டுப்பகுதியில் இயங்கிய சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி நிலையத்தை மூதூர் போலீசார் நேற்று முற்றுகையிட்டு கசிப்பு காய்ச்ச பயன்படுத்தப்படும் பெரும் தொகை கோடாவினை கைப்பற்றியுள்ளனர். இதன் மூன்று பரல்களிலிருந்து தலா நூற்றி எண்பது லிட்டர் கசிப்பு காய்ச்ச பயன்படுத்தப்படும் கோடாவினை கைப்பற்றியுள்ளனர். இதேவேளை இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவரையும் கைது செய்துள்ளனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மாறுவேடத்தில் வீட்டுக்குள் வந்து துப்பாக்கிதாரிகள் இயங்க மறுத்த துப்பாக்கியால் தப்பிய உயிர், மதில் பாய்ந்து தப்பிய போது மாட்டிய பரிதாபம். தென்னிலங்கையில் பரபரப்பு சம்பவம். தான் எழுதிய புத்தகமே தனக்கு எமனான பரிதாப நிலையில் pillayan சிஐடிக்கு துப்பு கொடுத்த pillayan எழுதிய ஈஸ்டர் படுகொலை தொடர்பான புத்தகம். இந்த தகவல்கள் கிடைத்தது எப்படி என கிளறும் சிஐடி. நடுவீதியில் பயணிகள் பேருந்தை மறித்து ஓட்டுநரை சண்டை களைத்த காவாலிகள். தமிழர் பகுதியொன்றில் நடந்த வைரல் சம்பவம். சிறைக்குள் போலீசார் காட்டிய அதிரடி. நேற்றிரவு இறந்து உயிர் பெற்று மீண்டும் இன்று காலை உயிரிழந்த don pirasath வெளியானது உத்தியோகபூர்வ தகவல்கள். தமிழருக்கு எதிராக பெரும் எதிர்ப்பலைகளில் ஈடுபட்டவர் எனவும் தகவல். தன்னை கூறிய ஆயுதத்தால் தாக்க முற்பட்ட நபரை லைசன் பெற்ற துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற வர்த்தகர். தென்னிலங்கையில் நடந்த அடுத்த பரபரப்பு சம்பவம். சிறைக்குள் பிள்ளையானுக்கு என்ன நடக்கின்றது முழு விவரங்களையும் வெளியிட்டு anura தரப்பு. சிஐடிக்கு வந்து குவியும் பிள்ளையானின் குற்றச்சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்கள். வெளிநாட்டில் தூக்கப்பட்ட பிள்ளையானின் முக்கிய புள்ளி. இந்தியாவுக்கு கடத்த முயன்ற எட்டு கிலோ தங்கம் தமிழர் பகுதியொன்றில் பாலம் பாலமாக கைப்பற்றப்பட்ட தங்க கட்டிகள். கொழும்பில் நடுவீதியில் நபரொருவரை தாக்கிய அர்ச்சுனா எம்பி நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. மீண்டும் சிக்கலில் மாட்டிய அர்ச்சுனா. ஜாலில் காவல்துறையினரின் கடும் அட்டகாசம். கைத்துப்பாக்கி முனையில் இழுத்துச் செல்லப்பட்ட இளைஞன் பார்க்கச் சென்ற தாயையும் பிடித்து அடைத்து வைத்த பரிதாபம். சாணக்கியனிடம் மான நஷ்டம் கோரிய pillayan சிஐடியிடம் மாட்டிவிட்டது சாணக்கியனா? பொது வெளியொன்றில் பரபரப்பு அறிவிப்பு. நேற்றிரவு காரில் வந்து கொண்டிருந்த இளைஞர்களின் கண்களுக்கு அதிக ஒளியுள்ள டோர்ச் லைட்டை அடித்து அராஜகத்தில் ஈடுபட்ட மாங்குளம் போலீசார். வடக்கில் அதிகரித்து வரும் போலீசாரின் அட்டூழியங்கள். இறுதி யுத்தத்தின் முடிவுறா சாட்சியாய் பாழடைந்து கிடந்த வட்டுவாகல் பாலம் ஜனாதிபதி அனுரவின் உத்தரவால் பிறந்த நல்ல காலம். அமைச்சரின் நேரடி விஜயத்துடன் ஆரம்பமாகும் கட்டுமானம். தமிழர் பகுதியொன்றில் காட்டுக்குள் நடந்த சட்டவிரோத சம்பவம். தேடிச் சென்ற போலீசார் எடுத்த அதிரடி முடிவு.